இந்தியன் பிரீமியர் லீக் தொடரின் 17வது சீசனும் 18வது லோக்சபா தேர்தலும் ஒரே சமயத்தில் நடக்கவுள்ளன. இதனால் ஐபிஎல் தொடர் வெளிநாட்டில் நடத்தப்படலாம் என கூறப்பட்டது. 2009இல் லோக்சபா தேர்தல் காரணமாக தென்னாப்பிரிக்காவில் நடந்தது. 2014இல் பாதி போட்டிகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு மாற்றப்பட்டன. 2020, 2021 கொரோனா சமயத்திலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் போட்டிகள் நடந்தன. 2019இல் லோக்சபா தேர்தலுடன் ஐபிஎல் தொடரும் இந்தியாவில் நடந்தது. இதேபோல இம்முறையும் இந்தியாவில் போட்டிகள் நடக்க உள்ளன. இந்த தொடர் மார்ச் 22இல் தொடங்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டைப் போலவே இந்த ஆண்டும் 74 போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. லோக்சபா தேர்தலை கருத்தில் கொண்டு முதல் 21 போட்டிகளின் அட்டவணையை BCCI வெளியிட்டுள்ளது. நடப்பு ஐபிஎல் தொடரில் Mumbai Indians, Kolkata Knight Riders, Chennai Super Kings, Punjab Kings, Delhi Capital, Rajasthan Royals, Sunrisers Hyderabad, Lucknow Super Giants, Royal Challengers Bengaluru மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் ஆகிய 10 அணிகள் மோதுகின்றன. மார்ச் 22இல் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடக்கிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. லோக்சபா தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு மீதமுள்ள போட்டிகளின் அட்டவணை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.